அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கின்றேன். இப்பொழுது இதுவரை இந்த சுத்த சன்மார்க்க நிலைப்பாடுகள், வழிபாடுகள், இந்த முத்தேக சித்தியை அடைவதற்கு உரிய வழிமுறைகள், அதை பற்றி தான் சிந்திச்சுக்கிட்டு வந்தோம். இந்த பதிவில் இதுவரை நம்ம அதை பற்றி சிந்தித்த நிகழ்வுகளின் ஒரு சுருக்கத்தை பார்ப்போம். நிறைவு சுருக்கம். அதாவது இந்த முத்தேக சித்தி என்பது சன்மார்க்கத்தால், சுத்த சன்மார்க்கத்தால் மட்டும்தான் முடியும். இந்த உடம்பை இந்த சன்மார்க்க சித்தி என்பது முத்தேக சித்தி, அதுதான் மரணமிலா பெருவாழ்வு. அதை அடைவதற்கு இந்த சுத்த சன்மார்க்க வழிமுறைதான் முறை. வேறு எதனாலையும் அதை அடைய முடியாது. இந்த மரணத்தை தவிர்த்தல், மரணமிலா பெருவாழ்வு வாழுதல் என்பது இந்த சுத்த சன்மார்க்க வழி மட்டும்தான் என்பதுதான் இதுவரை நாம் சொல்லிட்டு வந்த அந்த பகுதியினுடைய ஒரு ஊடாட வந்துள்ள ஒன்று. அதற்கு அந்த சமய மத ஜாதி சமய வழிமுறைகளை எல்லாம் தவிர்த்து விட வேண்டும். அதுக்குள்ளே மாட்டவே கூடாது. சமய வழிகளிலேயும் சரி, இந்த சாதி குலம் என்று மக்களை பிரிப்பதிலேயும் சரி, இவைகளிலிருந்தெல்லாம் நாம் சம்பிரதாயங்கள், சடங்குகள் இவைகளிலிருந்தெல்லாம் விடுபடுவதுதான் சுத்த சன்மார்க்கம். அதுதான் சுத்தம், அதுதான் சுத்த சன்மார்க்கம். இந்த சாதி சமய சடங்கு இவைகளையெல்லாம் வச்சுக்கிட்டே இருந்தோம்னா இந்த சுத்த சன்மார்க்க வீதிக்கே வர முடியாதுன்னு ஐயா சொல்கிறாங்க. சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்த சுத்த சன்மார்க்க வீதி என்று சொல்லுவார். வீதி என்பது வழின்னு வச்சுங்க, அதுதான் இந்த சுத்த சன்மார்க்கத்திற்கு வழி. வழிக்கு வந்தால் தானே பயணிக்கலாம். அதனால் அதை தவிர்த்தால்தான் வர இந்த சுத்த சன்மார்க்கத்திலே பயணிக்க முடியும். அதை முதல்ல தவிர்க்கலை. இப்போ இதுவரைக்கும் இருக்க சுத்த சன்மார்க்கம் என்று சொல்லிக்கொள்பவர்களை பார்த்தால் ஒரு ஆள் ரெண்டு ஆள் கூட தேருமான்னு எனக்கு தெரியலை. இந்த சாதி மதம் சமயம் இவைகளையெல்லாம் தவிர்த்தவர்கள் யாராவது உண்டா என்றால் இன்னும் ஐயா காலத்தில் ஒருத்தரும் இல்லை, ஐயாவோட இருந்தவர்கள் யாரும் இல்லை. இன்னமும் யாராவது வந்திருக்கிறாங்கன்னா எனக்கு தெரிஞ்ச அளவில் பெரும்பாலும் இல்லை என்று தான் சொல்ல வருகிறது. இருக்கிறார்களே என்னமோ எனக்கு தெரியலை, எனக்கு தெரிந்த வகையிலே இல்லை. நான் முயற்சிக்கிறேன். இந்த சாதி சமயம் இவைகளையெல்லாம் தவிர்த்து எல்லா மக்களும் ஒன்று என்ற நிலையை என் மனதிலே நான் உறுதியாக பற்றி நடக்க முயலுகின்றேன், நடக்கின்றேன். அதான் அதில் முயலணும். அப்படி அந்த ஒருமையோடு முயன்றால்தான் அந்த ஜீவகாருண்யம் என்பதும் சரிப்படும், அது நிறைவுபடும். இப்போ ஜீவகாருண்யம் செய்வது என்பதே புகழுக்காகவோ இல்லது இந்த புண்ணியம் திறவுகோல் வரும்னு சொல்லியிருக்காருன்ற அதற்காகவோ அல்ல. ஜீவகாருண்யம் என்பது ஒவ்வொரு உயிரினுடைய துன்பத்தை போக்க வேண்டும் என்ற உள்ளீடான உணர்வு. அதன் மூலம் அந்த உயிர்களுக்கு இன்பம் செய்தல், துன்பத்தை தவிர்த்தல், அதுதான் ஜீவகாருண்யம். இதைத்தான் ஐயா வலியுறுத்துகிறார்கள். இப்போ ஜீவகாருண்யம் என்ற பெயரில் எப்படி எப்படியெல்லாம் நடக்கிறது என்பதை அவரவர்கள் கருத்துக்கே விட்டார். ஆகையினாலே இவைகளை தவிர்க்க வேண்டும். உண்மையான அந்த உயிர் இரக்கம் ஒவ்வொருவரும் கொள்ள வேண்டும். அப்புறம் அந்த சுத்த சன்மார்க்க மெய்நெறியை உணர்ந்து இந்த அருட்பெரும் ஜோதி தான் இறைவன், இந்த இறைவனுக்கு தான் அருட்பெரும் ஜோதியாக எங்கும் பேர் இயக்கமாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு முறை நம்ம அருட்பெருஞ்சோதி என்று சொல்லும் பொழுதுதான் இந்த பேர் இயக்கம்தான் நமக்கு நினைவுக்கு வரணும். எங்கும் இயங்குகின்றது, எல்லா உயிருமாகவும் எல்லா உலகாகவும் இயங்குகின்றது என்ற அந்த உணர்வு வர வேண்டும். அந்த உணர்விலே நாம் துதி செய்தல் வேண்டும். ஒவ்வொரு அருட்பெருஞ்சோதி அகவலை படிக்கும் பொழுது ஒவ்வொரு அருட்பெருஞ்சோதின்னு முடியும் பொழுதும் எல்லா உயிர்களும் இது உள்ளே இருக்கின்றன, எல்லா உயிர்களும் உலகும் இது உள்ளே இருக்கின்றன என்ற அந்த உணர்வோடு நாம் ஒன்றி போனால் அந்த சுத்த உஷ்ணம் நம்முள்ளே உண்டாகும் என்று ஐயா சொல்லுகிறார்கள். முயற்சிப்போம், முயற்சிப்போம். நிலை தெரியுது இப்போ. அதனால் அப்படி முயற்சித்து நாம் அந்த சுத்த சன்மார்க்க வழிமுறையிலே பயணிப்போம். அந்த முத்தேக சித்தியை பெறுவதுதானே சுத்த சன்மார்க்கத்தினுடைய லட்சியம். ஐயா வருகையுற்றதும் அதற்குத்தானே. ஆகையினாலே அந்த பயணம், அந்த நிலை வெற்றி பெற நாம் எல்லோரும் உண்மையை உணர்வதற்கு முயலுவோம், முயலுவோம் என்று சொல்லி இந்த பதிவை, இந்த முத்தேக சித்தியை அடைய வேண்டும் என்பதுதான் சுத்த சன்மார்க்கத்தின் நிலைப்பாடு என்ற இந்த பதிவை விடுத்து வேறொரு தலைப்பிலே அடுத்த பதிவை தொடருவோம். நன்றி, வணக்கம்.